ஒருத்தரை மன்னிக்கிறதுக்கு அவங்க இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அது நடக்க போகிறது இங்கே. ஸோ நம்ம ஒருத்தருக்கு மன்னிப்பு கேட்கணுன்ற முடிவு பண்ணிட்டா நம்ம போய் கேட்டுடலாம்.
ஓகே.
ஏன்னா மன்னிக்கிறது உங்களுக்காக, அவங்களுக்காக கிடையாது. அதாவது என்னன்னா, இந்த பர்சன் நம்மளை hurt பண்ணுவான்னு தெரியும். நீங்க hurt ஆனாதான் அதோடைய விளைவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நீங்க ஹர்ட்டே ஆகலைன்னா அதோடைய விளைவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ நான் உங்களை திட்டுறேன், நீங்க கோவப்பட்டீங்கன்னா எனக்கு அது வெற்றி. நீங்க கோவமே படல, அமைதியா இருக்கீங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஆப்போசிட் பர்சன் வந்து யோசிக்க ஆரம்பிப்பான், என்னடா அது நம்ம கோவப்படுறோமே, திட்டுறோமே, ஏன் இவங்க வந்து ஹர்ட்டே ஆகலை, என்ன நடக்குது? அதாவது மன்னிப்பு கேட்டா எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னா ஆகாது. நிறைய விஷயம் நிறைய நேரங்கள் ஆகாது. பட் மன்னிப்பு கேட்டால் என்ன சரியாகும்னா அட்லீஸ்ட் அந்த ஒரு கில்ட் ஃபீலிங்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதில் நீங்கள் மற்றவங்களை மன்னிக்கிறீங்களோ இல்லையோ, உங்களை நீங்கள் மன்னிக்கல அப்படின்னாக்கா உங்களால் ஒரு முழுமையான ஒரு மனிதராக இருக்க முடியாது. பாஸ் வந்து உங்களை பர்சனலாக சொல்லலை, அந்த பொசிஷனில் இருக்க உங்ககிட்ட தான் சொல்லியிருக்காருன்றதை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு அந்த மைண்டுன்றது நம்ம வளர்த்துக்கிட்டாலே அந்த பாதி பிரச்சனைகள் அங்கேயே சால்வ் ஆகிடும். Work is work, nothing personal. Psychology ன்றது நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் தான். நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூல் என்னன்னு பார்த்தோம்னா, ஸோ அதனால spirituality ன்றது நம்ம பேஸ், நம்ம இந்தியன் ட்ரெடிஷன்லேயே அது பேஸ், அது ஒரு சயின்ஸ். ஸோ Psychology ன்றது ஒருத்தர் நம்ம புரிஞ்சுக்கிறது தான். ஸோ நம்ம ஆன்மீகம் அதுக்கு பயன்படுத்தும், நம்ம spirituality அதுக்கு பயன்படுத்துது. ஸோ அதனால தான் வந்து எல்லா அந்த spiritual சயின்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப deeply rooted concept. Core concept mindfullness வந்து ப்ரெசன்ஸ்.
ம்.
அதாவது நம்ம பாஸ்ட்லேயும் இல்லாமல் ஃபியூச்சர்லேயும் இல்லாமல் இன்னைக்கு இப்போ நான் உங்களோட கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்கள் எங்ககிட்ட பேசிட்டு இருக்கீங்க, இதுதான் இப்போ இந்த ஒரு ப்ரெசன்ட்.
ம். ம்.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம அந்த ஒரு கான்செப்டை தான் mindfullness சொல்லுது.
ம்.
ஸோ இந்த கான்செப்டை நம்ம எல்லாத்துலேயுமே பயன்படுத்தலாம். அடுத்த புத்தகம் தயாராகிட்டு இருக்கிறது வந்து mindfullness ரிலேட்டடாக, அதாவது மனங்களை நம்ம செல்ஃப் அவேர்னஸ் மூலமாக நம்ம லைஃப்பை நம்ம எப்படி மாற்றிக்கலாம், நம்ம மனசை நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக வச்சுக்கிறது மூலமாக என்ன மாதிரியான வாழ்க்கை முறையில நம்ம மாற்றங்களை ஏற்படுத்தலான்ற ஒரு விதத்துல வர்றது. இந்த mindfullness பயிற்சியில நீங்க தெளிவா இருக்கும்போது உங்களால சில விஷயங்களை அட் அ டைம் செய்யறதுக்கான ஒரு அதிகமான ஒரு பாசிபிலிட்டியை நீங்க டெவலப் பண்ணிக்கிறீங்க.
ஒரு இன்னொரு வேள நான் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே நான் வந்து ஃபோன்ல ஒரு வீடியோ போட்டு நான் கேட்டுட்டு இருக்கேன். ஆனா நான் வந்து கவனமா தான் இருக்கிறேன். ரொம்ப அப்படியும் டிஸ்டர்ப் ஆகல. அப்படின்ற பட்சத்துல இது வந்து ஓகேவா? இல்ல அதுவும் மல்டி டாஸ்கிங் தானா?
அதாவது என்னன்னா, இது வந்து ஜென்ரலா வந்து ஆட்டோ பைலட் மோடுன்னு சொல்லுவோம் சிலதெல்லாம்.
ஸோ இப்போ இந்த மன்னிப்ப பத்தி நம்ம இந்த புக் எழுதியிருக்கீங்க. இவ்ளோ விஷயம் பார்க்குறோம். கண்டிப்பா ஒரு ரீடிங் ஹேபிட் இல்லாத ஒருத்தரால இந்த அளவுக்கு ஆழமா ஒரு விஷயத்த பார்க்க முடியுமா? இல்ல வந்து உடனே வந்து எழுதணும் அப்படின்ற இவ்ளோ பெரிய ஒரு டீப்பான கான்செப்ட்ட எழுதணும் அப்படின்ற ஒரு தயாராவாங்களா? அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கும் ரீடிங் ஹேபிட் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ உங்களோட ரீடிங் ஹேபிட் உங்களுக்கு இருக்கா? இருந்துச்சா? எந்த வயசுலேருந்து படிச்சீங்க? என்ன மாரி புக்ஸ் படிச்சீங்க? அப்படின்ற விஷயங்கள கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஸோ ரீடிங் ஹேபிட்ன்றது பார்த்தோன்னா பெருசாக எனக்கு டெவலப் ஆனது வந்து காலேஜில் தான். காலேஜில் போன பிறகு வந்து அப்போ தான் படிக்க ஆரம்பித்தேன்.
ஃபர்ஸ்ட் இயர்ல அந்த Psychology என்ற ஒரு சப்ஜெக்ட் எடுக்கும்போது அப்போத்துல இருந்து அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்ன்றது அதிகமாக இருந்தது. என்ன நிறைய நேரங்கள்ல வந்து மைதானத்துல பார்த்ததை விட லைப்ரரியில பார்த்தவங்க தான் ஜாஸ்தி சொல்லுவாங்க. ஸோ புத்தகம் படிக்காம இவ்வளோ ஒரு விஷயங்கள், இவ்வளோ ஒரு நாலேஜ்ன்றது டெவலப் ஆகாது. ஸோ அதனால நான் நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கேன். ஸோ கிடைச்ச புத்தகங்கள்லாம் படிப்பேன். Psychology ரிலேட்டடாக படிப்பேன், ஹெல்த் ரிலேட்டடாக படிப்பேன், ரிசர்ச் ரிலேட்டடாக படிப்பேன், கம்யூனிட்டி, பப்ளிக் ஹெல்த். ஸோ இந்த மாதிரி நிறைய கோணங்கள்ல நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நேரத்துக்கு அப்புறம் நிறைய ஆன்மீக ரீதியாகவும் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அந்த ஒரு தேடல்ன்றது இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ நான் யாருன்னு ஆரம்பிச்சு, எதுக்காக இதெல்லாம் நடக்குது. ஸோ நான் இந்த புத்தகத்தில் சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து நான் பர்சனலாக பார்த்த அனுபவித்த விஷயங்கள், எனக்காக நான் பண்ணிக்கிட்ட விஷயங்களாகவும் இருக்கும், நான் மற்றவங்களுக்காக பண்ண விஷயங்களா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான அனுபவங்கள் எல்லாமே தான் ஒரு கோர்வையாக அதில் இருக்கு. படிக்கிற அந்த ஒரு உணர்வு, அந்த படிக்கணுன்ற அந்த எண்ணம், தெரிஞ்சுக்கணும், உலகத்தை பற்றி புரிஞ்சுக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்ததுனால தான் அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை என்னால் எழுத முடிஞ்சது சொல்லலாம். படிக்கிறன்ற உணர்வு வந்து நிறைய பேருக்கும் அது பிடிக்கும். இப்பயும் நிறைய பேர் வந்து ஆனால் மாறி இருக்கு. அதை எப்படின்றது மாறி இருக்கு. நிறைய பேர் இப்போ வந்து பிசிக்கல் புக்காக படிக்காம இ புக்காக படிக்கணும்னு நினைக்கிறாங்க. சில பேர் ஆடியோ புக்ஸ் கேட்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கேட்கணும் படிக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் மனசுக்குள்ள எப்பயுமே மனிதர்களுக்கு காமனாகவே இருக்கு. அது சில பேருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நிறைய தெரிஞ்சுக்கணும் படிக்கணும். கொஞ்சம் பேர் நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃப் புக்ஸ் நிறையவே வச்சிருப்பாங்க. ஸோ என்னோட இது அதுதான். நான் இனிஷியலாக ஃபிசிக்கல் புக்ஸ் நிறைய வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இ புக்ஸ், இப்போ ஆடியோ புக்ஸும் கேட்டுட்டு இருக்கேன். ஸோ அதில் ஒரு எப்பயும் அந்த ஒரு லைஃப் லாங் லேர்னிங் இருக்கு இல்லையா? ஸோ அதை நம்ம படிச்சதை இப்போ நான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் என் புக்கு மூலம். ஸோ அதுதான் அடுத்த ஒரு இதுவாக ஆரம்பிச்சிருக்கேன். இந்த புக்கு எழுதணுன்ற ஒரு எண்ணம் வரும்போது, சரி நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது, நம்ம நிறைய விஷயங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன மாதிரி இப்போ என்ன மாதிரியான வழிகள் இருக்கோ எல்லா வழிமுறைகளையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு எண்ணத்துல தான் பிசிக்கல் புக்காகவும் இருக்கட்டும், ஆடியோ புக், இதே ஆடியோ புக்காகவும் வந்துட்டு இருக்கு. tamil புக் பாதி புக்கு ஆடியோ புக் வந்துருச்சு.
ஓகே.
இ புக்ஸ் ஆல்ரெடி இருக்கு, இ புக்காகவும் இருக்கு. ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம ஒருத்தர் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு முயற்சியாக தான் இந்த ஒரு முயற்சியை ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகே. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வெளியே கொண்டு போய் சேர்க்கிற அந்த ஒரு தளமா நீங்க வந்து ரைட்டிங்க, இந்த மாதிரி பேசுறத இதை வந்து பயன்படுத்துறீங்க. நீங்க சொல்லும் போது சொன்னீங்க spirituality ரிலேட்டட் புக்ஸும் வந்து படித்தேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ பொதுவாக எனக்கு இந்த கவுன்சிலிங், இந்த Psychology ரிலேட்டட்ல வந்து நிறைய இந்த ஏரியாவில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இதில் இருக்க எல்லாருமே எப்படியாவது ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியோட வந்து கனெக்ட் ஆயிடுறாங்க. ஸோ ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் சைக்காலஜிக்கும் அப்படி ஒரு தொடர்பு இருக்கா, இல்லை எப்படி அதுக்குள்ளே வராங்க சார்? மேக்ஸிமம் எல்லாருமே வந்துடுறாங்க, அதனால கேட்குறேன்.
இல்லை, அதுதான். இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு சைக்காலஜின்றது நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் தான். நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூல் என்னன்னு பார்த்தோம்னா spiritual. ஸோ அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து இந்த இப்போ ஆன்மீகவாதிகள், அதாவது நிறைய இந்தியாவில் நிறைய சைக்காலஜிஸ்ட் வந்து spiritual people தான் நிறைய psychology ரிலேட்டடாக இருப்பாங்க. ப்ளஸ் என்ன எங்கே அங்கே மிஸ் ஆகி போகிறாங்க அப்படின்னாக்கா லாஜிக்கல் திங்கிங்கை மீறி போகும்போது தான் அந்த ஒரு லைன்ன்றது மாறுது. ஸோ நிறைய ஃபிலாசபர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த லாஜிக்கல் திங்கிங்கோட இருக்கும்போது அவங்க வந்து சரியான, அதாவது ஒரு சயின்டிஃபிக் ரீசன், சயின்டிஃபிக்காக கொண்டு அணுகுனா அது வந்து அவங்கள சைக்காலஜிஸ்ட்னு சொல்கிறோம். சில சயின்டிஃபிக் ரீசன்ஸ் இல்லாமல், எவிடன்ஸ் இல்லாமல் அப்ரோச் பண்ணால் அது வந்து மத ரீதியாக நம்ம சொல்லிடுறோம், ஸோ ஆன்மீக ரீதியாக சொல்கிறோம்.
ம்.
ஆனால் spirituality ன்றது நம்ம பேஸ், நம்ம இந்தியன் ட்ரெடிஷன்லேயே அது பேஸ், அது ஒரு சயின்ஸ். ஸோ அது மூலமா நீங்க வந்து புரிஞ்சுக்கிறீங்க. ஸோ சைக்காலஜின்றது ஒருத்தர் நம்ம புரிஞ்சுக்கிறது தான். ஸோ நம்ம ஆன்மீகம் அதுக்கு பயன்படுத்தும், நம்ம spirituality அதுக்கு பயன்படுத்துது. இப்போ அந்த spiritual சயின்ஸ் வந்து நீங்க மேலும் மேலும் உங்களை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் உங்க மனசை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் பயன்படுத்துறீங்க. ஸோ அதனாலதான் வந்து எல்லாம் அந்த spiritual சயின்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப டீப்லி ரூட்டட் வித் psychology.
கண்டிப்பா.
ஸோ நம்ம யாரா இருந்தாலும் சரி, எல்லாரும் அந்த ஒரு லூப்ல கனெக்ட் ஆயிடும். இந்த ஒரு spirituality லைன்ல ஆரம்பிக்கும் போதே நீங்க வந்து psychology லைன்ல பயணிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா.
ஆமா. நிச்சயமா. 2க்கும் ரொம்ப டீப் கனெக்ஷன் இருக்கு. புரியுது சார். ஸோ அடுத்து நீங்க வந்து ஆடியோ புக்ஸ் போடுறோம் அப்படின்ற மாரி சொன்னீங்க. ஸோ புக்கா வாசிச்சுட்டு இருந்தோம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும். அதுக்கப்புறம் இப்ப இருக்க ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா, ஆடியோ புக்கு, வீடியோஸா நெறையா கேட்கறாங்க. சில கருத்துக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியத. ஸோ இது 2க்கும் என்ன சார் வித்தியாசம்? 2மே லேர்னிங் தான் என்ன பொறுத்தவரைக்கும். ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறோம். படிச்சு தெரிஞ்சுக்கிறோம், இல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். 2க்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இல்ல 2ம் ஒண்ணு தானா?
இல்லை, நான் அல்டிமேட்டா வந்து ரெண்டும் பார்த்தோன்னா ஒரு விஷயம் தான். என்னன்னா அல்டிமேட்டா அதுல இருந்து உங்களுக்கு என்ன கிடைக்குது, அதாவது ஒரு புத்தகத்தை படிச்சா அதுல இருந்து ஒரு உணர்வு, ஒரு விஷயத்தை கேட்டா அதுல இருந்து ஒரு உணர்வு. நம்ம இதை எதுக்காக கொண்டு வரோம்? ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த, ஒரு மனுஷன்கிட்ட ஒரு மாற்றம் நடக்கணும். நான் அந்த மாதிரியே வாழ்ந்துட்டேன், கொஞ்சம் நான் வந்து அதுல இருந்து வித்தியாசமா இருக்கணும், என்ன நானே மாத்திக்கணும், அதுக்கு நான் என்ன பயிற்சி பண்ணலான்றதுல தான் இருக்கு. ஸோ ட்ரெடிஷ்னலாக புக் படிக்கிற ஹேபிட் இருக்கிறவங்களுக்கு இன்னமும் புக்ஸ் ஹேபிட்ஸ் இருக்க தான் செய்யுது, அவங்க படிச்சு தான் இருக்காங்க. ஸோ வளர வளர இப்போ காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி சில பேர் இப்போ வந்து இப்போ என்கிட்ட எல்லாம் சொல்லுவாங்க, நான் ட்ராவலில் வந்து நான் ஒரு 2 மணி நேரம் ட்ராவலில் நான் பாட்டு கேட்கறதுக்கு பதிலாக இந்த புக்கு கேட்டுகிட்டே போயிடுவேன். அந்த ட்ராவல் முடிக்கிறதுக்குள்ளே அந்த புக்கு நான் கேட்டுட்டேன். எல்லா நேரமும் எனக்கு ஃபிசிக்கலாக புக் எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு ஞாபகம் இருக்காது. ஆனால் என் ஃபோனில் வந்து அதை டவுன்லோட் பண்ணியிருந்தேன், அதை ஈஸியாக நான் படிக்கிறதுக்கு என்னால் முடியும். இப்போ முன்னாடி வந்து ட்ராவல் அந்த மாதிரி அதிகமானதுனால ஸோ மக்களுக்கு வேற விதத்தில் நம்ம விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இ புக்ஸ், ஆடியோ புக்ஸு, இன்னமும் பிசிக்கல் புக்ஸோட அவசியம் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இன்னமும் இந்தியாவில் வந்து பிசிக்கல் புக் படிக்கணுன்ற ஆசை வந்து இருக்கு. அந்த புக்கை வாங்கி அந்த கையில அந்த ஃபீல் அண்ட் லுக் அண்ட் ஃபீல்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு லுக் அண்ட் ஃபீல் இப்போ கூட கையில தான் வச்சிருக்கேன். அந்த லுக் அண்ட் ஃபீல் வரும், அந்த படிக்கணுன்ற ஒரு அந்த ஒரு பேஜை படிக்கணும், அந்த புக் மார்க் வச்சு இந்த பேஜை நான் முடிச்சுட்டேன். இன்னமும் அந்த ஒரு மக்களும் இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம கண்டிப்பா புக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் இருந்துச்சு.
இல்ல, நானும் அந்த மாரி ஒரு ஆள் தான். எனக்கும் வந்து வாசிக்கிறது தான் பிடிக்குது. அந்த ஏன் நான் என்ன டிஃபரன்ஸ் ஃபீல் பண்றேன் அப்படின்னா, புக் படிக்கும்போது நல்லா உள்ள போயிடுறேன். எனக்கு கவனம் வேற எங்கேயும் சிதறாம படிக்க முடியுது. இதே ஒரு வீடியோவா நான் பார்க்கிறேன் அப்படின்னா, என்னோட கவனம் வந்து அதுல உள்ள அந்த விஷுவல்ஸ்ல, அதுல சவுண்ட்ல அந்த மாரி வேற பக்கம் போகுது. என்னால அந்த ஃபுல் ஃபோக்கஸ் வந்து படிக்கும்போது தான் இருக்கு. எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது. ஆனா நீங்க சொல்ற மாரி டிராவல் அப்பலாம் வந்து நம்மளால ரீட் பண்ண முடியாது. அந்த டைம்ல ஆடியோ புக்ஸ் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுவும் ஒரு நல்ல ஆப்ஷன் தான். ஏன்னா நமக்கு டைம் கிடைக்கும்போது இப்ப கார்ல ரொம்ப தூரம் போறோம் டிரைவ் பண்ணிட்டு அப்படின்னா, அப்பலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அத. ரீட் பண்ண முடியாத நேரத்துல கண்டிப்பா கேட்கலாம். 2மே யூஸ் தான். எனக்கு வந்து இந்த மாரி ஒரு டிஃபரன்ஸ் நான் ஃபீல் பண்ணுவேன். நீங்க சொல்ற மாரி ஏதோ ஒரு தளத்துல படிச்சா ஓகே.
ஆக்சுவலா இந்த புத்தகத்துல பாதி புத்தகம் நான் டிராவல்ல போய் எழுதுனது தான், ஃபோன் வச்சு எழுதுனது தான்.
ஓ! சூப்பர்.
இந்த வாய்ஸ் டு டெக்ஸ்ட் இந்த மாதிரி டெக்னாலஜியை பயன்படுத்தி கம்ப்ளீட் பண்ணது தான்.
ஃபோன்லயே பண்ணிருவீங்க. ஆ, ஆ.
ஏன்னா நம்ம இருக்கிற பிஸி டைம்ல நம்ம ஃபோன்ல, நம்ம டிராவல் டைம்ல நம்ம ஃபோன்ல நோட்ஸ் இருக்கிறது. சில நேரங்களில் வந்து அந்த வார்த்தைகள் டக்கு டக்குன்னு வரும், அது வந்து வாய்ஸாக ரெக்கார்ட் பண்ணுவோம், அது வாய்ஸ் வந்து டெக்ஸ்ட்டாக மாற்றி கன்வெர்ட் பண்ணிடுவோம்.
கண்டிப்பா.
இப்போ இருக்க டெக்னாலஜி நிறைய இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திட்டு நம்ம கரெக்டான ஒரு விதத்தில் நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். எல்லா விதமான மக்களுக்கும் இது போய் சேரணும்.
கண்டிப்பா.
ஸோ அதுக்கு நம்ம என்னெல்லாம் முயற்சிகள் பண்ணணுமோ அதை நம்ம
கண்டிப்பா, கண்டிப்பா சார். அதுக்கப்புறம் வேற என்ன உங்களுக்கு அடுத்த ரைட்டிங்ல உங்களோட பிளான்ஸ் என்ன சார்? இப்போ மன்னிப்பு பத்தி எழுதியாச்சு.
பண்ணணும்.
மேஜரான ஏரியா கவர் பண்ணிட்டீங்க. அடுத்து வேற என்ன ஏரியாஸ்லாம் இன்ட்ரஸ்டடா இருக்கீங்க?
அதாவது இது ஒரு சீரீஸ் ஆஃப் புக்ஸ், ஒரு 7 புத்தகம் தொடர்ந்து எழுதணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஆரம்பிச்சது. அதுல முதல் புத்தகம் தான் அந்த மன்னிப்பதும் மறுப்பதும் யாருக்காக. அடுத்த புத்தகம் தயாராகிட்டு இருக்கிறது வந்து mindfullness ரிலேட்டடா, அதாவது மனங்களை நம்ம செல்ஃப் அவேர்னஸ் மூலமா நம்ம லைஃப்பை நம்ம எப்படி மாத்திக்கலாம், நம்ம மனசை நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸ்டா வச்சுக்கிறது மூலமா என்ன மாதிரியான வாழ்க்கை முறையில நம்ம மாற்றங்களை ஏற்படுத்தலான்ற ஒரு விதத்துல இந்த புத்தகம். ஸோ அது வந்து எல்லா ஆங்கிள்லையும் வரும். இப்போ நான் அது ரிலேட்டடாக தான் நான் டெய்லி போஸ்ட் எல்லா சோஷியல் மீடியாலையும் கொடுத்துட்ருக்கேன். mindfullness ரிலேட்டடாக மைண்ட்ஃபுல் லிவிங் எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்றது அடுத்த புத்தகம். அதுக்கு அடுத்த புத்தகம் பேரண்டிங்ல வருது. அதுக்கு அடுத்த புத்தகம் வந்து மரேட்டல் கவுன்சிலிங். அதுக்கு அடுத்தது வந்து செல்ஃப் கேர், அந்த ஒரு self care is not selfishness என்ற கான்செப்ட்ல ஒரு புத்தகம் வருது. ஸோ இது தான் சீரீஸ் ஆஃப் புக்ஸ். ஸோ இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு புத்தகம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இதில் நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த ஒரு புத்தகம் வந்துருச்சு. அடுத்த புத்தகம் வர கொஞ்சம் தாமதம் ஆகுது. அடுத்த வருஷம் தான் அது அடுத்த மைண்ட் ரிலீஸ் ஆகும்.
கண்டிப்பா. mindfullness அப்படின்றது வந்து எங்க சில்வர் ஃபிஷ்ஷோட ஒரு முக்கியமான ஒரு இது வந்து அவேர்னஸ தான் நாங்க ஃபோக்கஸ் பண்ணுவோம். நெறைய அதுல தான் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு கட்டத்துல நானும் நெறைய தேடல் இருந்தது. கடைசியில எனக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டேன் நான் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்த நம்ம சொல்லிக் குடுத்தா போதும்.
வேற எதையும் சொல்லித்தர தேவையில்லை, அதை கொண்டு வந்துட்டாலே. ஏன்னா இப்ப நிறைய அடிக்ஷன் அது இதுன்னு போறாங்க பசங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த கற்றுக் கொடுத்துட்டா அவங்களுக்கே ஒரு டூலை கொடுத்துட்ட மாதிரி கையில, ஸோ அவங்களே அவங்கள பார்த்துப்பாங்க அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது கடைசியா. ஸோ அதனால நான் மெயினாக அதில் தான் நானும் ஃபோக்கஸ் பண்றேன். ஸோ நீங்கள் mindfullness அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து அந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பவர் ஆஃப் now book படிச்சிருப்பீங்க நீங்க.
ஆமாம்,
ஸோ அது ரெண்டும் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்? mindfullness உம் ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்குது ரெண்டும் சேமா?
இல்லை அதுதான் core concept. Core concept mindfullness வந்து ப்ரெசன்ஸ்.
ம்.
அதாவது நம்ம பாஸ்ட்லேயும் இல்லாமல் ஃபியூச்சர்லேயும் இல்லாமல் இன்னைக்கு இப்போ நான் உங்களோட பேசிட்டு இருக்கேன், நீங்கள் எங்ககிட்ட பேசிட்டு இருக்கீங்க, இதுதான் இப்போ இந்த ஒரு ப்ரெசன்ட்.
ம். ம்.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம அந்த ஒரு கான்செப்டை தான் mindfullness சொல்லுது.
ம்.
ஸோ இந்த கான்செப்ட் நம்ம எல்லாத்துலேயுமே பயன்படுத்தலாம். நம்ம செய்கிற எல்லா செயல்கள்லையுமே இதை பயன்படுத்தும் போது அதை வந்து முழுமையாக 100% நம்ம ஃபோக்கஸ்டாக செய்வோம்.
ஓகே.
ஸோ அப்படி செய்யும் போது அதோட ரிசல்ட்ன்றது பல மடங்கு அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம மல்டி டாஸ்கிங் எல்லாம் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
மல்டி டாஸ்கிங்லாம் பண்ணாலுமே என்ன வேலையை செஞ்சாலும் அந்த வேலைக்கு அந்த சமயத்துல நம்மளுடைய கவனம் கரெக்டாக கொடுக்குறோமா, அது ரொம்ப important.
ம்.
ப்ரெசன்ட் மூமெண்ட், இப்போ நம்ம என்ன செய்யறோம், இப்போ அந்த விதத்துல வந்து கரெக்டாக இருக்கணும். நம்ம mindfullnessன்ற கான்செப்ட் அதுதான். நம்ம எவ்வளோ எவ்வளோ டியூன் பண்ணுறோம் நம்ம ப்ரெசென்ட்ல இருக்கிறதுக்கு. ஏன்னா நிறைய நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில வந்து பார்த்தோம்னா நம்ம எதை பாஸ்ட்ல இருப்போம், இல்லைன்னா ஃபியூச்சர்ல இருப்போம், இது ரெண்டுத்துல தான் இருப்போம். நம்ம நேற்று பண்ணது என்னாச்சு, காலையில பண்ணது என்னாச்சு, நாளைக்கு என்ன பண்ண போறோம், இப்போ என்ன பண்ண போறோம், இந்த மாதிரியான நிறைய நேரங்கள்ல நம்ம மனசு வந்து இருக்கும். அது பிளானிங் கரெக்டாக இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நம்ம கரண்டா ஃபோக்கஸ்டா இருக்கோமா, இப்போ நம்ம செய்யற செயலை கரெக்டாக இருக்கோமா, அதுதான் அந்த ஒரு பயிற்சியை தான் mindfullness கீழே நம்ம அதிகமாக சொல்றது. ஸோ அந்த பயிற்சி வந்து mindfullnessல நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ செல்ஃப் அவேர்னஸ் டெவலப் பண்ணிக்கிறது அது ஒரு முக்கியமான ஒரு டெக்னிக்.
ஓகே. அப்ப நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி spirituality லயும் ஞானிகள் எல்லாம் இந்த நிலையை தான் சொல்றாங்க, விழிப்புணர்வு நிலை அப்படின்னு சொல்றாங்க, விழிப்பு நிலைன்னு சொல்லிட்டு. Psychology லயும் அகைன் வந்து mindfullness ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் தான் கன்க்ளூட் ஆகுது. ஸோ அந்த இடத்துல தான் ரெண்டும் இணையுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
Okay sir. So இப்போ ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்குது அப்படின்னு வரும்போது இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நம்ம வந்து ஆடியோ புக் கேட்குறோம் அப்படின்னு நம்ம பேசணும் இல்லையா? ஸோ மல்டி டாஸ்கிங் அவாய்ட் பண்ணணும் அப்படின்றப்போ இது வந்து மல்டி டாஸ்கிங்ல வராதா சார்? இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறோம், ட்ராவல் பண்ணும்போது நான் புக்கு படிக்கிறேன், ஆடியோ புக் கேட்குறேன். இல்லை நான் சமையல் பண்ணிகிட்டே நான் ஒரு ஆடியோ புக் கேட்குறேன். ஒரு இன்னொரு வேளை நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே நான் வந்து ஃபோனில் ஒரு வீடியோ போட்டு நான் கேட்டுட்டு இருக்கேன். ஆனால் நான் வந்து கவனமாக தான் இருக்கிறேன், ரொம்ப அப்படியும் டிஸ்டர்ப் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் இது வந்து ஓகேவா, இல்லை அதுவும் மல்டி டாஸ்கிங் தானா?
அதாவது என்னன்னா இது வந்து ஜென்ரலாக வந்து ஆட்டோ பைலட் மோடுன்னு சொல்லுவோம் சிலதெல்லாம், சரிங்களா? சிலதெல்லாம் இப்போ உங்களுக்கு கைவந்த கலை சமையல் இருக்கிறது வந்து ஆட்டோ பைலட் மோடில் இருக்கும் பாதி நேரம். ஸோ எல்லாமே நீங்கள் வந்து அது ப்ரோக்ராம் ஆயிடுச்சு ஆல்ரெடி, என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை செஞ்சுட்டே இருப்பீங்க. பட் இருந்தாலும் இன்னொரு விஷயத்து மேலே கவனம், ஸோ இதில் என்னென்ன மல்டி டாஸ்கிங் mindfullness எப்படி அதிகப்படுத்தும்னா, இப்போ ஒரு ஃபோக்கஸ், இப்போ ஒரு வேலையில் ஃபோக்கஸ் இருக்கும்போது அதே நேரத்தில் அதே அளவான ஒரு ஃபோக்கஸை இன்னொரு ஒரு செயலையும் உங்களால் கொடுக்க முடிஞ்சதுன்னா அதுதான் மல்டி டாஸ்கிங். ஸோ ஒரே நேரத்தில் உங்களுடைய மைண்டை வந்து ரெண்டு விஷயத்துக்கு உங்களால் ஈக்குவலாக கொடுக்க முடியுது அப்படின்ற பட்சத்தில் அது அப்போ மல்டி டாஸ்கிங் ஆகுது. இதுவும் வந்து பயிற்சி இல்லாமல் வராது. இதில் ஒரு விஷயம் வந்து நீங்கள் பயிற்சிக்கு, அதாவது இப்போ நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா அந்த சமையல்ன்றது சின்ன வயசுலேருந்து செஞ்சு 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 அது என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து கண்ணை மூடிட்டு சமைப்பீங்க, ஒரு லெவல் ஆஃப் ஸ்கில்லுக்கு போயிடுது. சரிங்களா? உங்கள் பிரெயின். ஸோ அந்த பிரெயினுக்கு சப்ஸ்டியூட்டாக அடுத்த டாஸ்க்கு கொடுக்கும்போது ஃபோக்கஸ்ன்றது உங்களுக்கு அடுத்த டாஸ்க் மேலே ஃபோக்கஸ் பண்ணும். இந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து ரெண்டு விஷயங்கள் அட் அ டைம் செய்ய முடியும். இதே அளவான ஃபோக்கஸை நம்ம கொடுக்க கொடுக்க நம்ம அந்த வந்து மல்டிப்ளை பண்ணிகிட்டே போகலாம். ஸோ மல்டி டாஸ்க் பண்ணும்போது அதுதான் நடக்குது. ஸோ இந்த mindfullness பயிற்சியில் நீங்கள் தெளிவாக இருக்கும்போது உங்களால் சில விஷயங்களை அட் அ டைம் செய்யறதுக்கான ஒரு அதிகமான ஒரு பாசிபிலிட்டியை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறீங்க.
ஓகே.
சில பேர் மல்டி டாஸ்க் பண்ணி ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, ஏன்னா எந்த டாஸ்க்கையும் உங்களால் உருப்படியாக செய்ய முடியும். ஆனால் நீங்கள் சிங்கிள் சிங்கிள் டாஸ்க்கை நீங்கள் பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி அதை ஒரு ஸ்பெஷாலிட்டி பண்ணும்போது உங்களால் மல்டிபிள் டாஸ்க்கை நீங்கள் அமைதியாக மனசு அமைதியாக இருந்தால் உங்களால் செய்ய முடியும்.
ஓகே.
இந்த அமைதியை தான் mindfullness கொடுக்குது. ஸோ நீங்கள் மனசு அமைதியாக இருக்கும்போது ஒரே வேலையை டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க, ஸ்ட்ரெஸ் இருக்காது.
ஓகே. எப்ப என்னால ஒரு வேலைய நல்லா ஃபோக்கஸ்டா ரெகுலரா பண்ண முடியுது. அதோட சேர்த்து இன்னொன்னு பண்றது எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இல்லன்றப்போ பிரச்சனை இல்ல. பட் வந்து 2 சேர்த்து செய்யும்போது எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதுன்றப்ப நான் அத செய்யக்கூடாது.
ஆமாம்,
Okay. Okay sir. So இந்த குழப்பம் ரொம்ப நெறைய பேருக்கு இருந்திருக்கும். மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடாதுன்றாங்க. ஆனா, அவங்களே நெறைய பேர் பண்றாங்க. பாட்டு கேட்டுட்டே ஒரு வேலை செய்றது இதெல்லாம் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேருக்கு இந்த கொஸ்டின் இருந்திருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து நெறைய கேள்விகளுக்கு எங்களுக்கு பதில் கிடைச்சது. ஆக்சுவலா சொல்லப்போனா, மன்னிக்கிறது அப்படின்றதுல வந்து வேற கேள்வியே இனி இருக்காது, இந்த புக்க படிச்சுட்டா அப்படின்ற மாரி ரொம்ப அழகா இருந்தது அந்த புக் ஆக்சுவலா. நானும் என்னோட ஃப்ரெண்டும் அவங்களும் படிச்சாங்க. ஸோ 2 பேரும் அதுதான் ஃபீல் பண்ணோம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அருமையா இருந்தது அந்த புத்தகம். அதே மாரி இன்னும் உங்கள்ட்ட நெறைய புத்தகம் எதிர்பார்க்கிறோம். மெயினா நீங்க mindfullness அப்படின்னு சொன்னதுனால அந்த புத்தகத்த ரொம்ப சீக்கிரம் எதிர்பார்க்கிறோம். நெறைய இன்னும் உங்களுடைய பணிகள் எல்லாம் நல்லா தொடரட்டும். அதுக்கு எங்களால முடிஞ்ச சப்போர்ட்ட நாங்க கண்டிப்பா பண்றோம் சார். ஸோ ரொம்ப நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நல்லா இருந்தது உங்களுடைய புக்கும் நல்லா இருந்தது. உங்களுடைய கான்வர்சேஷன் உங்களோட இந்த இவ்வளோ டைமும் இந்த டைம் ரொம்ப நல்லா useful லா இருந்தது. பார்க்குறவங்களுக்கு ரொம்ப useful லா இருக்கும்னு நெனைக்கிறேன். Thank you so much sir.
thank you, thank you so much. நன்றி.
நன்றி.